எப்பொழுதும் தொழிலில் மிகப்பெரிய லாபம் ஈட்ட வேண்டும் என்று நினைக்கும் கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மாசி மாத பலன் என்னன்றதை நம்ம பார்க்கலாம்.
கன்னிராசிக்காரர்கள் இந்த காலகட்டத்தில் தந்தை வழி சொத்து சார்ந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா அத்தை உறவால் ஏதாவது ஒரு சிறிய பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மேலும் என்னென்னாக்கா குழந்தைகள் சார்ந்த விஷயத்தில் ஏதாவது சிறிய அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா மனம் பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிவேகமாக செய்யணும், அவசர அவசரமாக எல்லாத்தையும் முடிக்கணும். அந்த லேண்டு ஏதாவது ஒரு விஷயம் உடனே டாக்குமெண்டேஷன் பண்ணணும், இது எப்படி பண்ணணும் அப்படி பண்ணணும், அதுக்குள்ளே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி தேவையில்லாமல் ஏதோ ஒன்று பண்ணி அதுவே உங்களுக்கு பிரச்சனையாவதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் என்னென்னாக்கா அவசர முடிவுகள் இந்த காலகட்டத்தில் எடுப்பதற்கெல்லாம் ஆலோசித்து முடிவெடுப்பது தான் ஒரு சிறந்த வழியாக இருக்கும். மேலும் இந்த காலகட்டத்தில் கிரக அமைப்புகள் அந்த அளவுக்கு உங்களுக்கு சாதகமாக இல்லாதனால ஸோ கொஞ்சம் சில பேரோட கன்சல்டேஷன் செய்து எடுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் அரசியல்வாதிகள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சில விஷயங்கள் தடுமாற்றத்தோடு இருக்கும். ஸோ அடுத்த மாதம் உங்களுக்கு வந்து நீங்கள் இந்த இப்போ எடுக்கக்கூடிய முயற்சிகளோட பிரதிபலன் என்பது உங்களுக்கு அடுத்த மாதம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்த மாதம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்படியே பௌர்ணமியை போல் நீங்கள் அப்படியே மின்னி பிரகாசமாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் வந்து இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதம் நீங்கள் உங்களை தயாராக எடுத்தீங்கன்னா அடுத்த மாதம் பௌர்ணமி நிலவு எப்படி மின்னுதோ அது மாதிரி நீங்களும் ஜொலிப்பீங்க. நன்றி, வணக்கம்.